எல்லாருக்குமே வணக்கம். This is பாவை துகில் மேம். அவங்களோட ஸ்பெஷல் வெரைட்டிஸ் அவ்வளோ நல்லா பியூட்டிஃபுல் மேம். இவங்களது மட்டும் எவ்வளோ போயிட்டு இருக்கு தெரியுங்களா? ரேட் ரொம்ப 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 கம்மிடா பாவை துகில்ல. அதே மாதிரி வெரைட்டிஸும் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பியூட்டிஃபுல் வார்லி பிரிண்ட்லயே அல்டிமேட் பண்றாங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாவை துகில்.
430 ma'am.
என்னம்மா?
430.
430, 430 தான் மேம் இது. மேம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கம்ப்ளைண்ட்ன்றதே அவங்களதெல்லாம் எனக்கு வந்தது கிடையாது மேம். நான் வேர் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஸ்ருதி இது மேம். அது அங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். கலர் தான் ஹைலைட்டு. இதுப்பா இது எப்பவுமே வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.
499.
499. ஆனா சாஃப்டா இருக்கும். ஹாய் மேம், வணக்கம். பிளவுஸ் வரும், எல்லாத்துக்குமே பிளவுஸ் வரும். இது இது போட்டியா டிஸ்கிரிப்ஷன்.
4 double. போட்டேன்.
பல்லு அண்ட் பிளவுஸ் ஸ்கேலப் வருதுல்ல? இல்ல, blouse Half and half.
Half and half ma'am.
இந்த கலர் வந்துரும் பாதிக்கு மேல. இந்த கலர் 499, 499 தான். சுட்ட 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 சுட்ட. இது ஃபுல்லா ஒரே கலரு. 499 தான். நீ டக்குன்னு கையோட எடுத்து வச்சிரு பாப்போம். அடுத்தது உனக்கு முடிச்சு விட்டு ஓடி விட்டுருவேன்.
ஓகே.
அது ஒரு வீடியோ தான்டா அவங்களுக்கெல்லாம். அவ கொஞ்சம் பிள்ளைய வச்சுட்டு இருக்க முடியாது. என்ன உடம்பு சரியில்லையா?
பாதி தூரம் வந்துட்டோம். உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்புறம் போய் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, என்ன இவ்வளவு சோர்ந்துருக்கா?
உட்கார்றா உட்கார்றா.
உட்காரு
உட்கார வைடா, ஏதாவது சாப்பிடக்கூடாது. எங்க பார்த்தாலும் ஃபீவரு பயங்கரமா இருக்கு.
சீசன் பயங்கரமா இருக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க.
ஏன்னா ஃபீவர்னா நிறைய தண்ணி இன்டேக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்பா.
ம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்க வச்சுட்டே இருங்க, சுடு தண்ணி. ரன்னிங் பிளவுஸ் அம்மா?
ஆமாம் ma'am.
Okay, 550.
550 ma'am.
ஆனா இதோட ஷைனிங் வேற நல்லா இருக்கு குவாலிட்டி. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தான் இது. 550. அழகு கலர், பல்லு அண்ட் பிளவுஸ் ரன்னிங் வரும். தானே? என்னடா நீ மத்தியானம் வரேன்ல, பாப்பாவை வந்து கிளம்புற முடிச்சுட்டு பாப்பாவை கூட்டிட்டு வரேன்னு.
வந்துட்டு போய் திருப்பி கூட்டிட்டு வரேன் மேம் நானு.
பிங்க் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ், பல்லு பிளவுஸ் இது பிளைன். 5, இது 550யா?
550.
வெரி குட், சூப்பர் அத்தே. பாப்பாலாம் போர் அடிக்கும். அவ ஒருத்தி தான் சிரிச்சுட்டே ஸ்மார்ட்டா இருப்பான். பல்லு அண்ட் பிளவுஸ் இதுவும் அதே தானா?
499.
499. சூப்பரா இருக்கும். கலர் அழகா இருக்கு. இது 599, 599.
599.
இதெல்லாமே பல்லு அண்ட் பிளவுஸ் இதா ரன்னிங். ஏமாத்த பிளவுஸ் உண்டு தானே?
Yes ma'am.
மூக்குல ஏறுது. இந்த துணி வந்தாலே எனக்கு அங்க சென்னையிலே அப்படிதான் பண்றாங்க. மூக்கு ஃபுல்லா டஸ்ட் ஏத்தி விட்டுருது, தலை ஃபுல்லா டஸ்ட் ஏத்தி விட்டுருது. நல்லா இருக்கும். ஆனா கலர் நல்லா இருக்குல்ல? இது 599.
5.
இந்த கலர் தான், இந்த மெட்டீரியல் தான் சாஃப்ட்டுங்கோய். இது 599 தான். சுட சுட புக்கிங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 599. இன்னும் நீ கிளம்பலையா? நீ உட்கார்.
ஒய்பிக்காக வெயிட் பண்ண.
என்ன உட்காந்து பார்த்துட்டே இரு. போற முடியும்.
உட்காருமா உட்காருமா. அழகா இருக்கு. ரன்னிங் பிளவுஸா?
599.
599. கம்போடியா பார்சல் இந்த தடவை வந்துச்சாச்சா?
அடுத்த மாதம் ஜனவரி ஜனவரி.
திரும்பி நெக்ஸ்ட் மந்த் மந்த்லி ஒன்ஸ் 7ஆம் தேதி 2025ல போகுது திரும்பியும்.
ஆமாம்.
அது எப்படி 2 lakhs 3 lakhs அப்படி எடுத்துக்குவாங்களா? பெரிய லைட்டா இப்படி ஆயிட்டியாமா நீ? வைரம் போடும்போதே ஃபுல்லா வைரம் ஜொலிக்குது.
ஆமாம், அடுத்து ஏஎம்ஆர்ல எடுப்போம் மேம்.
வரீங்களா எல்லாம் சேலம், அப்ப பாப்போம்.
வரோம், அப்போ வரோம், கொண்டு வரோம்.
ஏமார் உங்களுக்காகவே வெயிட் பண்ணி ஸ்டாக் கிலோ கணக்குல இறக்க சொல்லியிருக்கேன். So full of thread work வரணும் பாப்பாக்கு இந்த தடவை.
Yes ma'am, கரெக்டாக.
நான் முத நாளே வந்துடுறேன்.
பியூட்டிஃபுல். ஆமா ஆமா, 750 மேம்.
750.
இது பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 750. சுட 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 புக்கிங்க. இது எல்லாமே தனி ஸ்பெஷலு. 750 பல்லு அண்ட் பிளவுஸ். சுட சுட புக்கிங்க. அல்டிமேட்டா இருக்கும் மேம். ஐயோ ரொம்ப நல்லா இருக்கும்.
799.
இது 799 பிளாக் பிரிண்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அப்படியே சாஃப்ட் புஜுக்கு புஜுக்கு. இது ரொம்ப இது லெனன் மாதிரி.
Linen.
இது ரொம்ப நல்லா இருக்கத்தே. இதெல்லாம் எல்லாரும் ஒரு ஹாய் கிக்கி அப்படி சொல்லி போடுங்க மேம். இங்க கொஞ்சம் டவர் இஷ்யூஸ் இருந்தா கூட எனக்கு ஒரு அரை மணி நேரத்துல ரீச் ஆயிடும். உங்களே மதுரை டீம்ல சேர்த்துக்கட்டுமா? இங்க சேவிங் செட்ல லேதுரா டீமு அவங்களாம் வெண்டாஸ். இங்க டீம்னு நினைச்சு நீங்க ஜாலியாலாம் இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க. ஆனா அவங்கவுங்க பொழப்ப பார்க்க போயிடுவாங்கடா. இங்க வந்து 10 10 பேர் 5 5 பேர் உட்காருவாங்க, அப்புறம் திரும்பி கிளம்பிடுவாங்க. அவங்கவுங்க வேலையை பாக்குறவங்கடா. சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். So green, yellow, white, blue.
799.
799 pallu and blouse செமையா இருக்கும். 799 தான். சரியான colour ma'am, super colour. Pallu and blouse 799 தான் இல்லையா?
Yes.
அல்டிமேட்ரா చాలా బాగుంది வாங்களா, அப்படி இருக்கு. 799 தான் இதுவும். இது எல்லாமே ஹாய் அனிமா pallu and blouse only 799. Warli print ma'am. Hi, நானும் உன்னை பார்க்க வருகிறேன். எத்தனை நாட்களாக நான் கோப்பெரும் தேவி. நம்ம வாழ்வது நம்ம இருவரும் ஒரு நாள் சந்திப்போம். என்னடா இது,
புருஷன் இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஒரு லவ்வருக்கு கூட இப்படி எல்லாம், எனக்கு இப்படி எல்லாம் படிக்கிறதே அதிசயமா இருக்கு. ஒரு லவ்வருக்கு கூட இப்படி அனுப்பி இருக்க மாட்டேங்கிறா. நிமிமாவை சீக்கிரம் சந்திக்கிறேன். ஓகே, சந்திப்போம் மேம். ஃபேன்ஸ் மீட்டு தானே கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கொடுக்குறேன். உன்னெல்லாம் எத்தனை மணிக்கு வர சொன்னேன்? எத்தனை மணிக்கு வர நீ? எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
11:30க்கு.
போய் சொல்றாங்க.
ப்ளவுஸ்.
பிளவுஸ் இருக்கா இதுக்கு?
Yes ma'am.
மல்லு மல்லுக்கு பிளவுஸ் வந்துருச்சு மேம்.
மல்லிகை ப்ளவுஸ். 850 ma'am.
என்ன புஜுக்கு புஜுக்கு இது அப்படியே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. 850. ஒரு வெண்டாரா சேர்த்துக்கிட்டுமா? வாடி ராசாத்தி.
ஐலைனர் நல்லா போட்டிருக்கனா? எனக்கு அது என்னவோ அது கையில அப்படி எடுத்தா அப்பப்போ பர்ஃபெக்டா வந்துரும். செப்பு மேம், செப்பத்தே.
850 ma'am, 850.
850. இதுக்கு வித்தவுட் பிளவுஸ் தானே இது?
Yes ma'am.
இந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் வித்தவுட் பிளவுஸ் மேம். நம்ம பாவை துகில எப்பவுமே வேற மாதிரி. இதெல்லாம் 850. என்னுயிர் நீயா? என்னடா, யாராவது நம்ம ரெண்டு பேரும் லவ் நினைச்சுக்க போறாங்கடா. பரவாயில்ல விடுமா, நினைச்சுக்கிட்டோம். எனக்கு நினைச்சுக்கிறது தான் பெருமை.
850.
இதுவும் 850. என்னுயிரும் நீதானடா. ஐயா எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. என்ன மேம் இது பிளவுஸ் இதுல இருக்கு.
ரன்னிங்ல வரும் மேம். எஸ் மேம்.
இது நான் கட்டின புடவை. அதை மட்டும் அவங்க அத்தை 1000 பீஸ் வித்துட்டு தான் என் நிறுத்துவேன்ட்டு இருக்கிறாங்க லட்சியத்தோட. ஒரு 100 தொட்டிருப்பீங்களா?
கூட போயிருக்கு.
எவ்வளோ
100 தாண்டிடுச்சு மேம்.
அத்தை? இது 500 தொட போகுதுன்னு தெரியும் த. நான் 100ன்னா நீங்க கொஞ்சம் சேர்த்து சொல்வீங்கன்னு. 500 தொட்டுட்டோம் அத்தை? தொட்டிருப்போம். 100 தாண்டி இருச்சுன்றது என்னதான் இப்படி நீங்க கண்ணு எதுவும் வைப்பீங்களா? இல்ல நான் வைப்பனா? நீ வைக்க மாட்டேன்னு தெரியும். போமா, உன்னை யாரு கேட்டா? நலம் நலம் அறியா ஆசை ஆசையா? கேள்றா கேள்றா பட்டு உனக்கு இல்லாத ஆசை என்ன? எவ்வளவுமா?
850.
850. உன் நலம் அறிய ஆசையா? இது நல்லா இருக்கே,
850 ma'am. Silk cotton.
ரொம்ப அழகா இருக்கு. சில்க்ல அந்த ஜம்தானி மாதிரி இல்ல?
Yes ma'am.
இது 850.
850.
என்னடா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? 850 தான் இதெல்லாம். அப்படியே புக்கிங்க போட்டுக்க சொல்றாங்களா? ஏய் என்னடா, யாரு சொன்ன? நான் சொல்றேன்ல, நான் சொல்லல அதெல்லாம். ஐயோ, ரொம்ப நல்லா இருக்கு இது. அத்தை ஒண்ணு இதை கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கூட்டு போயிருவேன் எங்க வீட்டுக்கு.
899 ma'am.
பல்லு எனக்கு காது கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறா. எவ்வளவு அது? 899.
899 ma'am.
சூப்பரான மெட்டீரியல். இது ஒரு நாள் கட்டணும் தா, மல்டிபிள் வேணும் தானா அதுல.
வச்சுக்கோ. இன்னும் வரல மேம்.
நீ இல்லைன்னா வந்தா மட்டும் தான் நம்ம அது ஆல்ரெடி வந்தோடனே வித்துருது. இதெல்லாம் இன்னும் இன்னும் லான்ச் ஆகல நிறைய இடத்துல. இதுக்குன்னே ஒரு குரூப்ஸ் இருக்காங்களா, லான்ச் பண்ணல. எம்மி தானே? வரேன். எப்படி இருக்கு? பிளவுஸ் இல்ல, மல்லு மல்லு, பியூர் மல்லு, பியூர் மல்லுடா அது. இதுதான்
950 ரன்னிங்.
ஃபுல் ஜம்தானி 950. இது நம்ம கட்டணும், அதனால போய்கிட்டே இருக்கு.
இது கட்டினீங்க மேம்.
இது என்னத்தா ஒரு 500?
இருக்கு.
எதையுமே ஒரு 100 எல்லாம் இல்ல, நான் 100 கேட்டா அதுக்கும் மேலன்னுவாங்க. 500ன்னா இருக்கலாம், இருக்கும், அப்படிதான். அப்ப என்ன அர்த்தம்? 500 எல்லாம் தாண்டிட்டான். உனக்கு என்ன ராசாத்தி கட்டு, நீ கோயில் போகும்போது கட்டிட்டு போ. அத்தை, நீ வேற லெவல் தான். சூப்பரா மல்லு, காதி, காட்டனு, சில்க் காட்டனு எல்லாமே இவங்களது அல்டிமேட் மேம். பாவை துகில் அடிச்சுக்க ஒகுரு லேது.